நாம் முற்பிறவியில் பட்ட கடன்களை தீர்க்கவே மறுபடியும் பிறக்கிறோம் என்பது சாஸ்திரம் சொல்லும் பிறவி ரகசியம். ஆனால் பட்ட கடனை தீர்க்க வேண்டி மறுபடியும் பிறக்கும் நாம் மேலும் மேலும் கடனாளியாகி முடிவில்லாத பிறவிச் சூழலில் சிக்கித் தவிக்கிறோம். கடனில்லாத மனிதர்களே இல்லை என்ற அளவுக்கு இன்றைய பொருளாதார சூழல் உருவாகி வருகிறது. பேராசையும் பொருட்களை வாங்கி குவிக்கும் மனோபாவமும் ஒவ்வொருவரையும் கடன்காரராக மாற்றி வருகிறது. நமது பிறவிக்கடன், பொருளாதார கடன் எல்லாவற்றையும் போக்க உதவும் திருநாள்தான் செவ்வாய்க்கிழமை. அதுவும் இன்றைய நாள் இரவு எட்டு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரைக்கும் பஞ்சமி திதி, அதன் பின் சஷ்டி திதி. இந்த இரண்டு திதிகளுமே ஒரே நாளில் அமைந்திருப்பது உங்கள் எப்பேற்பட்ட கடனையும் நிச்சயமாக தீர்த்து கொடுக்கும் ஒரு வல்லமை மிகுந்த நாளாகவே கருதப்படுது. இந்த நாள்ல உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய எந்த ஆலயமாக இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்கு தீபம் ஏற்றுவதற்கு தீப எண்ணெயை வாங்கி கொடுங்க. உங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எண்ணெயையும் திரியும் முடிந்தால் அகல் விளக்கையும் வாங்கி கொடுங்க. உங்கள் எப்பேற்பட்ட கடனும் தீர்வதற்கான சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும். அந்த சூழ்நிலையை நீங்க சரியா பயன்படுத்தி உங்களுடைய முழு முயற்சியை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கடனும் தீரும், உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றமும் உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.